கொஞ்சம் கூட இரக்க சிந்தை இல்லையே, என்னய்யா ஓயன்னு கேட்பான். இரக்க சிந்தை உள்ள ராமலிங்க சாமி பூஜை செய். ராமலிங்க சாமிகளே, பொருள் தந்திருக்கிறீர், ஆனால் கொடுக்கக்கூடிய மனம் எனக்கு தரவில்லையே, நான் என்ன பாவம் செய்தேன் என்று ராமலிங்க சாமி போன்ற ஞானிகளை பூஜை செய்தால் தான் அந்த எண்ணம் வரும். இல்லை என்றால் அது போன்ற எண்ணம் வராது. அப்போ பூஜை செய்வரும் ஞானிகள் பூஜை செய்தால் தான் செல்வம் பெருகும். மேலும் பூஜை செய்தால் ஆன்மாவுக்கு ஆதாயம் தேடிக்கொள்ளும், ஆன்மா லாபம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற உணர்வு வரும். அப்போ இந்த சங்கம் எடுத்துக்காட்டாக செயல்படுகிறது. இந்த சங்கம் இன்றைக்கு கூட பல கிராமங்களுக்கு கிட்டத்தட்ட அன்பர்கள் துணை உண்டு. 10-15 பேர் வண்டியை சென்று லாரியில் கொண்டு போய் சாப்பாடு போட்டிருக்காங்க. 6-7 ஆயிரம் பேர் சாப்பிட்ருக்காங்க. இப்படி தினம் தினம் செய்கிறோம். இது மக்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கும். அப்போ எடுத்துக்காட்டாக அவங்களும் செய்யட்டும், மற்றவங்க செய்ய வேணுங்கிற உணர்வு வர வேண்டும். இது செய்திருக்கிறோம். நாங்களும் ஞானிகளை பொறுத்து பேசுகிறோம். யாரை பொறுத்து பேசுகிறோம்? பெரியோர்கள், புண்ணியவான்களை பற்றி பேசுகிறோம். அப்போ தினம் பூஜை சேவிக்கிறோம். ராமலிங்க சாமிகளே, மாணிக்க வாசகா, தாயுமான சாமிகளே அப்படி சொல்லுங்கன்னு சொல்கிறோம். அப்போ இவங்க சொல்கிறாங்க, பூஜை செய்கிறாங்க. தினம் சொல்லிக்கிட்டே இருப்பான், அன்னதானம் செய்யுங்கிறதான் விடவே விடாது. இந்த பாவி மனசு இருக்கே, பிற்காலத்தில் நமக்கு இப்போ மனைவி மக்கள் இருக்குதே, நம்ம செஞ்சுட்டா பின்னாடி என்ன ஆகுது? என்னை கொடுத்த கடவுள் நாளைக்கு கொடுப்பான்ப்பா, செய்யுன்னு சொல்கிறோம். செய்ய தூண்டிக்கிட்டே இருக்கணும். செய்ய தூண்டினால்தான் செய்வான், இல்லாட்டி செய்ய மாட்டான். அதனால தான் நிற்கும் புகழ் அப்படின்னா ஒரு ரெண்டாவது பாடல். ஆகவே இந்த காலத்தில் இந்த சங்கம்தான் தெளிவான பாதை காட்டும்.